ஆண்டவரே, ஒரு வார்த்தை சொல்லும், என் வாழ்வு நலமடையும்.
ரோமையர் 6:12. உடலின் இச்சைகளுக்கு உங்களை கீழ்ப்படிய செய்யும் பாவம் சாவுக்குரிய உங்கள் உடலின் மீது ஆட்சி செலுத்த விடாதீர்கள். உடல் மண்ணை சார்ந்தது என்றாலும் அது கடவுள் வாழும் ஆலயம். அழியா ஆன்மாவை, ஆண்டவருக்குரிய ஆன்மாவை அவரிடம் அனுப்பி வைக்க உடலே உறுதுணையாக இருக்கிறது. ஆன்மா என்னும் உயர் பொருளை பாதுகாக்கும் இரும்பு பெட்டகமாக உடல் இருக்கிறது. அது பாவம் என்னும் திருடனால் கையகப்படுத்தப்படாதவாறு விழிப்பாய் இருக்க வேண்டியது அவசியம். உடலின் இச்சைகள் மேலெழும் பொழுது ஆன்மா ஆண்டவரை துதிக்க தொடங்கினால் சாவை கொண்டு வரும் பாவத்தை மிக எளிமையாய் மேற்கொள்ளலாம். பாவத்துக்கு அடிமைப்பட்டு போனால் கடவுளை அடைய முடியாது. உடலின் தேவைகளுக்கு முக்கியத்துவம் தர தொடங்கினால் ஆன்மா கண்டுகொள்ளாமல் விடப்படும். உடல் என்னும் ஆலயத்தை ஜெபம், ஒருத்தல் என்னும் ஆன்மீக அலங்கார பொருளால் அழகுபடுத்துவதில் முழு கவனம் செலுத்தினால் உடல் இச்சைகள் எனும் கீழ்த்தர உணர்வு உடலை அடிமைப்படுத்தாது, சேதப்படுத்தாது. கடவுளை இறுக பற்றிக்கொள்ள, அவருக்குள் மிக நெருக்கமாயிருக்க, வேறெதுவும் இடைவந்து இடையூறு செய்யாதவாறு பார்த்து கொள்ள உடல் என்னும் பாதுகாப்பு கவசம் அவசியம் வேண்டும். அது ஆவியானவரால் இயக்கப்பட ஜெபத்தில் ஐக்கியப்பட வேண்டும். ஜெப வாழ்வில் முன்னேற முன்னேற உடல்சார் இச்சைகள் இல்லாமல் போகும். அதை மேற்கொள்வதும் எளிதாகும். நாம ஜெபம். இயேசுவே, ஜெப ஆவியால் எம்மை நிரப்பும். இயேசுவே, ஜெப ஆவியால் எம்மை நிரப்பும்.